புயல் வெள்ள பாதிப்பை நேரில் போய் பார்வையிட போறேன், நான் வந்து யாரு சாதாரண ஆளு கிடையாது, நான் எதையும் கையில எடுத்தா சாதித்து காட்டுகின்ற சத்தியவான் அப்படின்னு சொல்லி சத்தியத்துக்கு உருவமாக இருக்கக்கூடிய நம்ம அண்ணன், நம்ம அன்பு செந்தில் பாலாஜி அவர் வந்து நேரடியாக களத்தில் போய் ஆய்வில் இருக்காரு. விழுப்புரம் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களை நான் நேரடியாக களத்தில் ஆய்வு செஞ்சு சேத்துலையும் சகதியிலையும் நான் ஒரு அமைச்சருங்கிற ஒரு இதை விட்டுட்டு நான் வந்து கீழே இறங்கி போய் நான் ஆய்வு செய்கிறேன் அப்படின்னு போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்காரு நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி. அவர் வந்து அமைச்சர் பொறுப்பில் இருக்காரு. மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை இதெல்லாம் கையில் வச்சிருக்கிறாரு. அதெல்லாம் சரிதான். ஆனால் பின்னாடி ஆப்பு ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க உனக்கு. அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். மாண்புமிகு மரியாதைக்குரிய டம்மி அமைச்சராக இருந்த அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வழக்கில் இருந்து பிணை வாங்கிட்டு வெளியே வந்தார். அந்த வழக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குல 10 பேர் 15 பேருக்கு வேலை வாங்கி தருவதாக அது கிட்டத்தட்ட 2000 பேருக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த வழக்கையே நீர்த்து போகிற அளவுக்கு எல்லா வேலைகளையும் செய்து அதுல பிணை வாங்கிட்டு வெளியே வந்த நம்ம அண்ணன் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சராக இருக்கிறாரு. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கையில் வச்சிருக்கிறாரு. அது இல்லாம மின்சாரத்துறையை வந்து அவரே கையில் வச்சிருக்காரு. அது இல்லாம நிறைய வச்சிருக்காரு. அதாவது கேஷா நிறைய வச்சிருக்காரு, சொத்துக்களாக நிறைய வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி அண்ணன் அமைச்சர் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கர்வம் இருக்குல்ல. ஏன்னா கொங்கு மண்டலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கண் பார்வையில் கண் அசைவில் வேலை செய்கிற அளவுக்கு கொங்கு மண்டலத்தையே கட்டி போட்டு வச்சிருக்கிறாரு அண்ணன் செந்தில் பாலாஜி. அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த திமுகவினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள்ல ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு அடுத்து செந்தில் பாலாஜிக்கு தான் நாங்கள் எல்லா ஊழியமும் செய்வோம் அப்படின்னு திமுக காரனே முட்டு கொடுக்குற அளவுக்கு அவர் அதிமுக காரங்கிறதே மறந்துட்டாங்க. அது வேற விஷயம். அப்படி திமுக காரனே முட்டி போட்டு அவருக்கு வந்து ஊழியம் செய்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா செந்தில் பாலாஜி அசைக்க முடியாத நபராக திமுகவில் வளம் வந்துட்டு இருக்காரு. முன்னணி அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் KN நேருவுக்கு இல்லாத மதிப்பு, அண்ணன் துரைமுருகனுக்கு இல்லாத மதிப்பு, அண்ணன் பொன்முடிக்கு இல்லாத மதிப்பு, அண்ணன் KKSSRக்கு இல்லாத மதிப்பு, இப்படி பல பேர் சொல்லலாம். கீதா ஜீவன்ல இருந்து எல்லாரையும் சொல்லலாம். யாருக்கும் இல்லாத மரியாதை, யாருக்கும் இல்லாத மதிப்பு அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் எப்பவுமே மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் சொன்னாங்க. நம்ம வந்து அதை எதையும் ஆதாரம் இல்லாமல் சொல்ல முடியாது. அவர் வந்து குடும்பத்துக்காக உழைக்கிறாரு, குடும்பத்துக்காக கோடி கோடியாக கொண்டு வந்து கொட்டுறாரு அப்படிலாம் சொன்னாங்க. அவர் குடும்பத்தை அவர் பார்க்க முடியல, அவர் ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. அவர் எப்படி போய் உதயநிதி ஸ்டாலினையும் இல்ல ஸ்டாலினுடைய குடும்பத்தை பார்க்க முடியும், அவர் கட்சியை எப்படி பார்க்க முடியும் அப்படி ஒரு பேச்சு அடிபடுச்சு. அது நமக்கு தேவையில்லாத விமர்சனம். அப்படி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் பிணையில வெளியே வந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் அமைச்சராக நீடிக்கிறார். அதுவும் வெளியே வந்து அடுத்த நாளே அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டார். அவருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை, யார் அதை முடிவு செய்யலாம் அப்படின்னா முதலமைச்சர் முடிவு செய்யலாம். முதலமைச்சர் எங்க அண்ணன் பொன்முடிக்கு இருக்கிற உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பை மாற்றும் பொழுதெல்லாம் யோசிக்கல, அண்ணன் மா சுப்பிரமணியத்துக்கு இருக்கும்போது யோசிக்கல, PTR Palanivel Thiagarajan இருந்து நிதித்துறையை வாங்கி மாற்றி கொடுத்த பொழுது இதெல்லாம் யோசிக்கல. அமைச்சர் பொறுப்பு ஒரு 2-3 நாள் கால அவகாசம் அப்படிலாம் போட்டாங்க. துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினை பொறுப்பேற்க வைக்கிறதுக்கு கூட கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம் பொறுமையாக இருந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் செஞ்சு முடிச்சார். ஆனா செந்தில் பாலாஜிக்கு மட்டும் அடுத்த நாளே அமைச்சர் பொறுப்பு ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி பொதுவாகவே எல்லாருக்கும் எழும்புச்சு. இப்ப அதுக்கு ஆப்படிக்கிற விதமா உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. என்னன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே போன உடனே, பிணையில வெளியே போன உடனே அடுத்த நாளே அமைச்சர் பொறுப்பு ஏற்றுக்கிட்டாரு. இதனால சாட்சியங்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. 2000 பேரை வந்து இதுல வந்து சாட்சியங்களாக சேர்த்திருக்கிறாங்க. அந்த 2000 பேருக்கும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கை அவர் அமைச்சர் பொறுப்பு ஏற்கக்கூடாது, ஏற்றது தவறு, அவருடைய ஜாமீனை ரத்து செய்யுங்கன்னு ஒருத்தர் மனு போடுறாரு உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றம் அதை விசாரணைக்கு எடுக்கிறாங்க. விசாரணையினுடைய முடிவுல நேத்து வந்து ஒரு சில கருத்துக்களை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த உச்சநீதிமன்றம் என்ன கருத்து சொன்னாங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு அடுத்த நாளே அவசர அவசரமாக அமைச்சர் பொறுப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து மனு பதில் கொடுக்க சொல்லி செந்தில் பாலாஜி தரப்புக்கு நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கு. அதுல இன்னொரு வார்த்தையை உச்சநீதிமன்றம் பதிவு செய்யுது. சாட்சியங்கள் பயந்திருக்கிறார்கள், சாட்சியங்களை நீங்கள் மிரட்டுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. எதனால அதிக வாய்ப்புகள் இருக்குன்னா, ஏற்கனவே நீங்க முந்திரி கேக்கு அல்வாவெல்லாம் டம்மி அமைச்சராக உள்ள உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக, சாட்சியங்களை கலைப்ப முயற்சிப்பதாக அமலாக்கத்துறை தரப்புல வந்து மனு கொடுத்திருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப வெளியே போனவர் உடனடியாக பொறுப்பேற்றுக்கிட்டாரு அப்படின்னா சாட்சியங்களை மிரட்டுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் சொல்லலைங்க, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்ப உண்மையிலுமே சாட்சியங்களை மிரட்டுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னா, சாட்சியங்களை மிரட்டுவதற்கு அதிக வாய்ப்புகள் எப்பொழுதுமே செந்தில் பாலாஜி தரப்புக்கு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குல அதுல கிடைச்ச ஒரு முக்கியமான டைரியின் அடிப்படையில அவருடைய தம்பி, செந்தில் பாலாஜியுடைய சொந்த தம்பி இன்று வரை கைது செய்யப்படலை. இன்று வரை அவர் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியல. ஒரு முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது மாதிரி ஒரு முழு ஆளையை இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து மறைச்சு வச்சிருக்க முடியும். அதுவும் டம்மி அமைச்சராக இருக்கும் பொழுதே அசோக் யார் கண்ணிலையும் படாம காப்பாத்திர முடியும்னா, அமைச்சராக இருந்தா யார் யாரை எப்படி எப்படி எல்லாம் மறைச்சு வைப்பாங்க, யார் யாரை எப்படி எப்படி எல்லாம் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு பொதுவான கேள்வி எல்லாருக்கும் எழும்பும். அப்படிதான் உச்சநீதிமன்றத்துக்கும் அந்த கேள்வி வந்திருக்கு. அதன் அடிப்படையில தான் சாட்சியங்களை இவங்க மிரட்டுவாங்க. ஏன்னா சாட்சியங்களை நேரடியாக போய் மிரட்டும் பொழுது நீ பணம் கொடுத்தியா அப்படின்னா நான் கொடுக்கல. இந்த வடிவேலு ஒரு படத்துல பண்ணுவார்ல, ஆடு திருடு போச்சா சொல்றா, தைரியமா சொல்றா அப்படின்னு. அப்படி செந்தில் பாலாஜி கையில அருவா இருப்பது போல செந்தில் பாலாஜி கையில பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு, அமைச்சர் பொறுப்பு. அப்ப எதிர்த்தரப்புல இருந்து சாட்சியம் சொல்லக்கூடியவங்க தயங்குவாங்கல்ல, ஒரு அமைச்சர் அவருக்கு எதிராக நம்ம சாட்சியம் சொன்னா நாளைக்கு அமைச்சருடைய ஆதரவாளர்கள், ஏன்னா இடி அதிகாரிகள், ஐடி அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகளோ அல்லது வருமான வரித்துறை அதிகாரிகளோ அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, ஆதரவாளர்களால் அவங்க எப்படியெல்லாம் தாக்கப்பட்டாங்க, அவருடைய கார் கண்ணாடி எப்படி திருப்பப்பட்டுச்சு, கோழி திருவுற மாதிரி கோழி கழுத்தை திருவுற மாதிரி இப்படி திருவுனாங்க, அப்படி ஒரு அதிகாரிகளுக்கே இப்படி நடக்குதுன்னா ஒரு சாட்சி சொல்ல போன சாட்சியங்களை அவங்க என்னென்னலாம் கொடுமைப்படுத்துவாங்க அப்படிங்கிற பயம் சாட்சி சொல்லக்கூடியவங்களுக்கு இருக்கும். அப்ப அந்த படத்துல வர்றது மாதிரி ஆடு காணாம போகலைங்க, திருடு போன மாதிரி நான் கனவு தான் கண்டேங்கிற மாதிரி அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நாங்க பணம் கொடுக்கலங்க, பணம் கொடுத்த மாதிரி நாங்க கனவு தான் கண்டோம் அப்படின்னு சாட்சியங்கள் பிறல் சாட்சியாக மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் மறுபடியும் திமுக தலையில ஒரு கொட்டு வச்சு இப்ப இந்த நோட்டீஸுக்கு செந்தில் பாலாஜி தரப்புல 19ஆம் தேதிக்குள்ள வருகின்ற டிசம்பர் 19க்குள்ள பதில் மனு கொடுக்க சொல்லி அவங்க கொடுத்திருக்கிறாங்க. ஏன் நாங்க உங்க பிணையை ரத்து பண்ணக்கூடாது, நீங்க எதுக்காக போன உடனே நீங்க வந்து அமைச்சராக பொறுப்பேற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு சில கேள்விகளை கேட்டிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் நாக்க புடுங்குற மாதிரி கூட கேட்டிருக்கலாம் உச்சநீதிமன்றம். அது அவங்க நோட்டீஸை நம்ம படிச்சு பார்த்தா தான் தெரியும். நம்மளா வாய்க்கு வந்தால் சொல்ல முடியாதுல்ல. இப்போ வந்து அதுல வந்து இப்படி கூட இருக்கலாம், எதுக்கு அவசர அவசரமா பொறுப்பேற்றீங்க, அப்படி என்னத்தை நீங்க வந்து மறைக்கிறதுக்கு இதுல முயற்சிக்கிறீங்க அப்படின்லாம் கேள்விகள் கேட்டிருக்கலாம். அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள். ஐயா செந்தில் பாலாஜி அதுக்கு பதில் மனு கொடுப்பாரு. பதில் மனு கொடுத்த பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா பிணை ரத்தாகுமா ரத்தாகாதா? இப்ப திமுகவினுடைய கழக உடன்பிறப்புகளுடைய மனநிலையில என்ன ஓடிக்கிட்டு இருக்கும்னா, மறுபடியும் உள்ள தூக்கி வச்சிருவாங்களோ, மறுபடியும் சிக்கிட்டோமோ, சிக்கனாண்டா சிவனாண்டி தூக்கிடுவாங்கடா அப்படின்னு ஒரு மனநிலை அவங்களுக்குள்ளே இருக்கு. அது தெரியுது. வெளியில வந்து அதை காமிச்சிக்காம அந்த கண்ணீரை, அந்த வேதனையை, ஏன்னா ஏற்கனவே நெஞ்சு வலி வந்து அவர் எவ்வளவு துடிச்சாருன்னு நம்ம பார்த்தோம்ல. எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு பாவம் நெஞ்சு வலியிலையும் அதிகாரிகளை காலை பிடிக்கிறாங்க, கேமராவுக்கு மறைக்கிறாங்க அப்படின்றதுனால எட்டியெல்லாம் உதைச்சாரு. அவ்வளவு வழியிலையும் அவ்வளவு துரிதமாக ஒவ்வொரு அசைவையும் பார்த்துக்கிட்டு இருந்த அண்ணன் செந்தில் பாலாஜியை மறுபடியும் அதே கண்ணீரோடு அதே நெஞ்சு வலியோடு மறுபடியும் சிறைச்சாலைக்கு கொண்டு போயிருவாங்களோ அப்படிங்கிற தயக்கமும் கண்ணீரும் வருத்தமும் திமுகவினுடைய உடன்பிறப்புகள் மனநிலையில் இருக்கிறது நமக்கு தெரியுது, அப்பட்டமா தெரியுது. ஆனா கண்ணில் தண்ணி வராம அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. அது எவ்வளவு நாளைக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க? 19ஆம் தேதிக்கு பிறகு மறுபடியும் உச்சநீதிமன்றம் இதை கையில எடுத்து அவருடைய பிணையை நாங்கள் ரத்து செய்யறோம்னு சொல்லிட்டா செந்தில் பாலாஜி மறுபடியும் முந்திரி கேக்கு அல்வா ஆர்டர் பண்ண வேண்டியதான். உள்ள நல்ல சொகுசு ஏசி அறை போட்டு கொடுத்து நல்ல டிவியை வச்சு வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிறத உள்ள சொல்றதுக்கு ஒரு அதிகாரி, உள்ள என்ன நடக்குது, உள்ள வெளியில என்னென்னலாம் செய்யணும்னு செய்யறதுக்கு இன்னொரு அதிகாரிகளை நியமனம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்பயாவது டம்மி அமைச்சராக இருப்பாரா, இல்ல மறுபடியும் இந்த அமைச்சர் பொறுப்பை கொஞ்ச நாளைக்கு கையில வச்சிருப்பாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி வருது. ஏன்னா மின்சாரத்துறையில ஒரு பக்கம் ஊழல் நடந்திருக்குது, நிலக்கரி வாங்குறதுல ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. கௌதம் அதானி வந்து 250 கோடி ரூபாயை நிலக்கரி வாங்குவதற்காக ஒப்பந்தம் போடுவதற்காக லஞ்சமாக கொடுத்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இங்க இல்ல, அமெரிக்காவில் ஒரு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஆந்திராவில் வந்து 1750 கோடி ரூபாயும் இங்க வந்து தமிழ்நாட்டில் 250 கோடி ரூபாயும் மின்சாரத்துறையில லஞ்சமாக பெறப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தெரிஞ்சு நடந்துச்சா, தெரியாம நடந்துச்சா, இல்ல செந்தில் பாலாஜிட்ட சொல்லிட்டு வாங்கினாங்களா, சொல்லாம வாங்கினாங்களா, இல்ல செந்தில் பாலாஜியே நேரடியா வாங்கினாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. இப்ப அவங்க வாங்கினாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா குற்றச்சாட்டு இருக்கு, ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, 250 கோடி காசு வாங்கியிருக்காங்க, நிலக்கரி வாங்குறதுக்கு இந்த ஒப்பந்தம் போடுவதற்கு லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை அங்க வச்சிருக்காங்க. அது யாரு வாங்கினாங்கிறது தான் இப்ப மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா அண்ணன் செந்தில் பாலாஜி தான் மின்சாரத்துறையில இருக்கிறாரு, மின்சாரத்துறை அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. நிலக்கரி வாங்குறதுக்கு அவர் தான் ஒப்பந்தம் போடுவதாக சொன்னாங்க. 2021 வந்த பிறகு ஒப்பந்தத்தை மறுபடியும் புதுப்பிக்கிறோம், ஏற்கனவே போட்ட ஒப்பந்தத்துல பல குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொன்னது யாரு? நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி. அதுக்கப்புறம் தான் இந்த அனில் மேட்டர்லாம் சொன்னாரு.
மின்சாரம் எங்க கட்டாகுது அப்படின்னா அணில்லாம் மின்சாரத்தை தின்றுச்சு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொன்னது அதுக்கப்புறம் தான். அதுக்கு முன்னாடி நிலக்கரியில ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னது அதிமுக ஆட்சியில் நிலக்கரி வாங்குறதுல ஊழல் பண்ணாங்கன்னு சொன்னது அண்ணன் செந்தில் பாலாஜி தான். அப்படிப்பட்ட ஊழலை கண்டுபிடிக்கின்ற ஒரு உண்மையான நேர்மையான அண்ணன் செந்தில் பாலாஜி மீது நம்ம ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையும் வைக்க முடியாது. அப்ப இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இந்த இடைப்பட்ட காலத்தில் அண்ணன் உள்ள போன காலகட்டத்தில், அண்ணன் ஜெயிலில் உட்காந்து முந்திரிக்கைக்கு தின்ன இந்த காலகட்டத்தில் யார் நிலக்கரி இதை மின்சாரத்துறையை யார் பார்த்துக்கிட்டா, அவங்க எவ்வளவு ஒப்பந்தம் போட்டாங்க, அதுல இருந்து கரெக்டாக வந்து அந்த 250 கோடி ரூபாய் காசுல கமிஷன் எல்லாருக்கும் போய் சேர்ந்திருக்கா, யார் யாருக்கெல்லாம் போய் சேர்ந்திருக்கு, யார் யாரெல்லாம் அதுல வாங்கி தின்னாங்க, அந்த வாக்கட்டையை வாங்கி மக்களுடைய வரி பணத்தை எடுத்து திருட்டுத்தனமா எந்த மொல்ல மாதிரி பையன் குடும்பத்துக்கு சொத்து சேர்த்திருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் விளக்கணும். இப்போ அது விசாரணை முடிவுல தான் அது தெரிய வரும். அப்படி ஒருவேளை அண்ணன் செந்தில் பாலாஜி மறுபடியும் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டால் இந்த வழக்கும் கூடுதலாக சேருமோ? ஏன்னா நிலக்கரி ஊழல் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க பேசப்படுது. இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து அதானி குழுமத்துக்கு நீங்க ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அதுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க போறோம்னு, நாடாளுமன்றத்தை முற்றுகையிட போறோம்னு ஒரு பக்கம் அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள், இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் ஒன்று நிற்குது. அதுல திமுக நிற்குமா? ஏன்னா திமுகவும் கையில வாங்கியிருக்குல்ல. ஏன்னா திமுக தானே இப்போ ஆட்சியில் இருக்கு, திமுக தானே ஐயா ஸ்டாலின் தானே ஆட்சியில் இருக்காரு. இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் அதானி குழுமத்திற்கு ஏதாவது உதவி செய்ய வேணும். ஏன்னா அதானிக்கு உதவி செய்யறதுக்காக மாரியாத்தா கோவில்ல நேர்ந்து விட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது அவருடைய வரலாற்று கடமை இல்லையா? நீங்க அதானிக்கு ஏர்போர்ட்டு, அதானிக்கு வந்து மற்ற எல்லாமே ஹார்பரு, துறைமுகம், இப்படி எல்லாமே மின் ஒளி திட்டங்கள், மின்சாரத்தை உற்பத்தி பண்ற திட்டங்கள், காற்றாலை திட்டங்கள், இப்படி எல்லா திட்டங்களையும் அதானி குழுமத்துக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது அப்படின்ற கேள்வி வருதுல ஒரு பக்கம். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் அந்த 250 கோடி ரூபாய் தானா அப்படின்ற ஒரு கேள்வியும் பொதுமக்கள் சார்பில் இருக்கு. அப்படி ஒருவேளை அந்த சிக்கல் வரும் பொழுது அண்ணன் செந்தில் பாலாஜி எனக்கு தெரிஞ்ச அந்த வழக்குல எப்படியும் ஒரு 5 வருஷம் போட்டுருவாங்க. இந்த 250 கோடி ரூபாய் ஊழல் வந்துச்சுன்னா இதுல ஒரு 10 வருஷம் போடுவாங்க. ஆக மொத்தம் 15 வருஷம். ஏற்கனவே நெஞ்சு வலி வந்துருச்சு. நெஞ்சு வலி வந்தவர் அதிகபட்சம் வந்து ஒரு 20 வருஷம் தான் தாங்க முடியும். 15 வருஷம் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்துட்டா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு அதுக்கப்புறம் தேர்தலில் நிற்கவே முடியாது. தேர்தலில் நிற்க முடியாம அமைச்சர் பொறுப்பும் இல்லாம எம்எல்ஏவும் இல்லாம ரோட்ல பிச்சைக்காரனாக எத்தனை நாளைக்கு அண்ணன் செந்தில் பாலாஜி, அதெல்லாம் தப்புங்க, அப்படிலாம் நினைக்க கூட கூடாது. நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி நல்லா இருப்பார். ஏன் இதை நம்ம சொல்றோம்னா திமுகவினுடைய நலனுக்காக தான் இதெல்லாம் சொல்றோம். அண்ணன் செந்தில் பாலாஜி கடைசி வரைக்கும் வெளியிலேயே இருக்கணும். உள்ள போயிட்டாருன்னா அடுத்த ஆப்பு எவனுக்கு அடிப்பானே தெரியாது. அமலாக்கத்துறையினுடைய லிஸ்ட்டில் ஏற்கனவே பல அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அண்ணன் கே என் நேருவில் இருந்து, அண்ணன் கே கே எஸ்எஸ்ஆர்ல இருந்து, ஐயா பொன்முடியிலிருந்து, அண்ணன் ஐ பெரியசாமியிலிருந்து, இவங்க எல்லாருமே ஏற்கனவே அமலாக்கத்துறையினுடைய பார்வையில தான் இருக்கிறாங்க. எப்போ வேணாலும் யார் வீட்டுக்கு வேணாலும் ரைடு போகலாம். அப்போ செந்தில் பாலாஜியை வச்சு முன்னாடி வந்து அவங்க ஒரு சோதனை ஓட்டமாக அதிமுக வந்திருக்காரு, இப்போதானே திமுக வந்திருக்காரு, கொஞ்சமாக தான் சம்பாரிச்சிருப்பாரு, ஃபர்ஸ்ட் அங்கே ஒரு அட்டாக்கை போடுவோம் அப்படின்னு அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு அட்டாக்கை போட்டாங்க. அவருக்கு போட்ட அட்டாக்கே அவருக்கு அட்டாக் வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் அவர் உள்ளே இருந்தார். ஆனால் திமுகவிலேயே பரம்பரை பரம்பரையாக இருந்து அங்கேயே பழந்துன்னு கொட்டை போட்டு அங்கவே பல ஆண்டுகளாக அமைச்சராக இருந்து அங்கவே குறுநில மன்னர்களாக அவங்க வாழ்ந்து வந்திருக்கிற இத்தனை பேருடைய லிஸ்ட் அவங்க கையில் இருக்கு. அப்ப யாரையாவது ஒருத்தரை தூக்குனா, யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு மறுபடியும் போயிட்டா என்ன பண்றது? அவர்களை எப்படி மீட்டெடுப்பது? அதுக்கு ஐடியா கொடுக்கறது யாரு? நம்ம ஐடியா மணி நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி தான். இந்த திமுகங்கிற கட்சியவே இன்னைக்கு வழி நடத்துறது அண்ணன் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும்.
திமுக வட்டாரத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், ஸ்டாலினுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், உதயநிதி ஸ்டாலினோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், ஏன் அக்கா கனிமொழிக்கே தெரியும். செந்தில் பாலாஜி தான் இன்னைக்கு திமுகவை வழிநடத்திட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் திமுகங்கிற கட்சி நிலைச்சு நிற்கணும்னா அதுக்கு மான தமிழன் கரூர்ல இருந்து பிறந்து போன எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி கொங்கு மண்டல தளபதி, அவரால் மட்டும்தான் முடியும்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் புதுசு புதுசாக தேர்தலுக்கு மாடல் போடுறாரு. இப்போ அடுத்து 2026 வேற வருது. இவரை வேற துணை முதலமைச்சர்ல இருந்து முதலமைச்சர் ஆக்கணும், முதலமைச்சராக இருக்கிறவரை வந்து பாஸ் ஓவர் பண்ணணும். அப்ப இவ்வளவு வேலைகள் இருக்கு. இவ்வளவு வேலையும் திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரே நபர் எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி தான். அவர் ஒரு ஏக்நாத் சிண்டே. அந்த ஏக்நாத் சிண்டே போல எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி இருக்கும் பொழுது இந்த தேர்தல் வேலையெல்லாம் பார்க்கணும்ல. இவர் பாட்டு புசுக்குன்னு உள்ள போய் பிடிச்சி போட்டாங்கன்னா, செந்தில் பாலாஜி உள்ள போயிட்டாருன்னா தேர்தலில் உதயநிதி ஸ்டாலினோ போய் ஓட்டு கேட்க முடியுமா? எந்த மூஞ்சியை வச்சுட்டு போய் கேட்பாங்க? கொங்கு பெல்ட்ல, கொங்கு மண்டலத்தில் ஒட்டுமொத்தமாக வளர்ச்சி திட்டங்கள்ன்ற பேர்ல அங்க இருக்கிற விவசாய நிலங்களை அழிச்சுக்கிட்டு அங்க இருக்கிற எல்லா நாசகர திட்டங்களையும் கொண்டு போய் அங்க வச்சுக்கிட்டு இருந்தா அந்த மக்கள் நாளைக்கு செருப்பு கழட்டி அடிப்பான்ல. கோயம்புத்தூர் அதை சுற்றி இருக்கிற அந்த கொங்கு மண்டலத்தில் பிரதான தொழிலாக இருக்கக்கூடிய எந்த தொழிலையும் இந்த அரசு வலுப்படுத்தலை, அவர்கள் கேட்கின்ற கோரிக்கையை இவர்கள் நிறைவேற்றலை. அப்படி இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜி இருந்தால் மட்டும்தான் வீடு வீட்டுக்கு கொலுசு கொடுத்து, வீடு வீட்டுக்கு மூக்குத்தியை கொடுத்து, வீடு வீட்டுக்கு தட்டு கொடுத்து, வீடு வீட்டுக்கு வேட்டி சேலை கொடுத்து, வீடு வீட்டுக்கு 10,000 ரூபாய் பணம் கொடுத்து எப்படியாவது செந்தில் பாலாஜி அந்த ஓட்டுகளை பெற்றுருவார், அந்த ஓட்டுகளை மக்கள்கிட்ட இருந்து பறிச்சிருவாரு அப்படிங்கிறது திமுகவுக்கு நல்லா தெரியும். அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எப்படி அப்புறம் உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக ஆக்குறது? சின்னவர், இளம் புரட்சியாளர், வாழுகின்ற சேக்குவேரா, அவரை வந்து நீங்க கொண்டு போய் நீங்க அதிகாரத்தில் உட்கார வைக்கணும்னா அதுக்கு 10 பிரசாந்த் கிஷோர் தேவையில்லை. எங்க அண்ணன் ஒத்த செந்தில் பாலாஜி போதும். அந்த ஒத்த செந்தில் பாலாஜி உள்ள போயிட்டா துணை முதலமைச்சர் எங்கிட்டு இவர் ஆகிறது? இவர் உட்காந்து தெருவில் உட்காந்து கத்திட்டே இருக்க வேண்டியதான். திமுகங்கிறது ஒரு பாரம்பரிய கட்சி, இது அண்ணா வளர்த்த கட்சி, கருணாநிதி வளர்த்த கட்சி, பெரியார் வழி நடத்திய கட்சி அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இவங்க தெருவில் தான் தெரியணும். அப்போ இவர்கள் அதிகாரத்துக்கு போகணும்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக ஆகணும்னா அதுக்கு எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி தான் தேவை. எங்கள் அண்ணனோட மூளை இல்லாமல் இந்த ரெண்டு மூளை கட்டவர்களும் முதல்வராக மாற முடியுமா அப்படிங்கிற கேள்வியை திமுக காரங்கள்ட்டே நான் விடுறேன். எது எப்படியோ திமுகங்கிற கட்சி நாசமாக போனால் சரி அப்படிங்கிறது மாதிரி எது எப்படி போனாலும் எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி மறுபடியும் அடுத்த ரவுண்டுக்கு தயாராயிட்டாரு, அடுத்து மறுபடியும் சிறைவாசத்துக்கு போக போறாரு அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த கண்டிப்புல இருந்து தெளிவாக தெரியுது. இதுல நிறைய திமுகவுடைய உடன்பிறப்புகள் வந்து எழுதுறாங்க, அதை முடிவு செய்ய வேண்டியது முதலமைச்சருடைய கடமை, அது முதலமைச்சருடைய முடிவு, அதுல நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படிங்கிறது நீதிபதிகளுக்கு தெரியாதா அப்படின்னு நீதிபதிகளுக்கு பாடம் எடுக்கிறாங்க. அப்போ எப்பேற்பட்ட பாடம் எடுக்கிறீங்க? இதே வட மாநிலத்தில் ஒருத்தன் ஊழல் பண்ணிட்டான், அவனுக்கு அமைச்சர் பொறுப்பு ஏன்டா கொடுத்தீங்க, அது எப்படி அடுத்த நாளே நீங்க அமைச்சராக்குனீங்கன்னு பேசுனது இதே திமுக. நீங்க தான் பேசுனீங்க. எப்படி அடுத்த நாளே பாஜகவை சார்ந்தவருக்கு நீங்க பொறுப்பு கொடுக்கலாம், அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கு, குற்றச்சாட்டு இருக்கும்போது நீங்க அவர் அமைச்சராக்குனா அவர் வந்து சாட்சியங்களை கலைக்க மாட்டாரா, அவர் வந்து அந்த வழக்குல இருந்து விடுபற்ற மாட்டாரா, அவர் தப்பிச்சு ஓடிட மாட்டாரா அப்படின்னு கேள்விகளை அடுக்கியது இவர்கள் தான், இந்த திமுக தான். அவங்களே தான் இன்னைக்கு சொல்றாங்க அது முதலமைச்சருடைய முடிவு. அது யாருடைய முடிவா வேணா இருக்கலாம், ஆனால் முதலமைச்சர் ஏன் அந்த முடிவு எடுக்கிறாரு? கரைப்படியாத நேர்மையான ஒரு ஊழல்வாதி இல்லாத ஒரு நல்ல மனுஷன், அவனுக்கு நான் அமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? திமுகவில் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? எந்த இதுவுமே கரைபடியாம.
எந்த இதுலையுமே சிக்காம தனக்கு தன் கட்சி, தன் கட்சியை வழி நடத்தணும், இந்த கட்சி ஆட்சியில் இருக்கு அப்படின்னு நேர்மையாக வாழக்கூடிய எத்தனையோ பேர் திமுக இருக்கான். அது ரொம்ப சொற்பம் தான் வைங்களேன். அவங்களுக்கு தேடி நீங்க கொடுத்துருக்கலாம். இல்ல கூட்டணி கட்சிகள் உங்களுக்காகவே மாசம் மாசம் வேலை செய்றாங்க, உங்களுக்காகவே ஆண்டு முழுக்க வேலை செய்றாங்க. இந்த கம்யூனிஸ்ட் 2 கம்யூனிஸ்ட் இருக்காங்க, அதுல யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு எம்எல்ஏக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கலாம். உங்களுக்காகவே முட்டு கொடுத்து உங்களுடைய திமுகங்கிற கட்சி சமூக நீதி கட்சி, அது சமூக நீதியை பாதுகாக்கின்ற கட்சின்னு மேடைதோறும் பேசிட்டு இருக்க எங்க அண்ணன் திருமாவளவன் விசிகா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்கலாம். எங்க அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் இருக்கிறாரு. ஆளூர் ஷானவாஸ் புலம்புறாரு, நான் ஒரு எம்எல்ஏ கூட்டணி கட்சியில் இருக்கிறோம், அரசு நிகழ்ச்சியில என் பேரை போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அவரும் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏவும் நாகப்பட்டினத்தில் உட்காந்து புலம்புறாங்க. எங்க சொந்த ஊர்ல சொந்த தொகுதியில எங்க பேரை போட மாட்டேங்கிறீங்க, இது என்ன உங்கள் நிகழ்ச்சியா, இது அரசு நிகழ்ச்சி தானே, அரசு நிகழ்ச்சியில எம்எல்ஏக்கள் எங்க பேர் போட்டா என்ன, அதுவும் நாங்கள் கூட்டணி கட்சியில தானே இருக்கிறோம் அப்படின்னு பேரு போடுறதுலேயே பஞ்சாயத்து. இவங்க அமைச்சர் பொறுப்பு வேற கொடுப்பாங்களா? இவங்க எப்படி கொடுப்பாங்க? திமுக தான் தனக்கு தன் கட்சி அதை வச்சு மற்றவங்களை வச்சு ஓட்டு வாங்கிக்கிறது, vck வச்சு ஓட்டு வாங்கிக்கிறது, கம்யூனிஸ்டை வச்சு ஓட்டு வாங்கிக்கிறது, மற்ற சின்ன சின்ன கட்சிகள் மதிமுக போன்ற கட்சிகள் இவங்க எல்லாத்தையும் வச்சு ஓட்டுகளை வாங்கிக்கிறது, அதை வச்சு அதிகாரத்துக்கு போயிடுறது. அதிகாரத்துக்கு போயிட்டு அமைச்சரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி ஒரு முடிவு எடுத்திருந்து நல்லவர்களுக்கு கொடுத்திருந்தா vck என்ன ஆளூர் ஷானவாஸ் கொடுத்தா கூட எங்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி தான். கம்யூனிஸ்ட் கட்சியில யாருக்காவது ஒருத்தருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுத்தீங்கன்னா உண்மையிலுமே அதை நாங்களே போற்றி பாராட்டுவோம். ஆனா அதையெல்லாம் செய்யாம இந்த செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்தவர். அதிமுகவில் இருக்கும் பொழுது போக்குவரத்து துறையில ஊழல் பண்ணியிருக்கிறாரு. அங்க இருக்கிற கரூரை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு, கொங்கு மண்டலத்தையே தன்னுடைய காலடியில வச்சிருக்காரு, இவ்வளவு ஊழல் செஞ்சிருக்காருன்னு குற்றச்சாட்டை இதே ஸ்டாலின் தானே சொன்னாரு. அன்னைக்கு பேசின ஸ்டாலின் கெட்டவரா, இல்ல இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் கெட்டவரா? அன்னைக்கு பேசின ஸ்டாலின் சொன்னது உண்மையா, இன்னைக்கு பேசுற ஸ்டாலின் சொல்றது உண்மையா? இந்த கேள்விக்கு திமுக காரன் உண்மையிலுமே நீ வேட்டி கட்டணும், கரவேட்டி, சிவப்பு கருப்பு கரவேட்டி கட்டின உண்மையான திமுக காரனா இருந்தா இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கடா.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுரா பகைகள் கதறவா.